நடக்குது எங்கு விளங்குதில்லை. எல்லாம் இந்த உலகமயமாக்கல், இந்த ஊடகங்கள் படுத்துகிற பாடு, எல்லாம் இந்த போன் படுத்துகிற பாடு. நாம் இந்த போனை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இதெல்லாம் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஃபோன் வேண்டக்குள்ள எப்படி வேண்டுறது தெரியுமா? ஃபோனை பாவிக்கிறேன்னு தான் வேண்டுறது. சத்தியமாக போன் அவர் பாவிக்கலை, ஃபோன் அவரை பாவிக்குது, ஃபோன் அவரை பாவிக்குது. அதனால தான் பாத்ரூமுக்குள்ளேயும் ஹலோ, படுக்கக்குள்ளையும் பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் போடுங்க, ரிப்ளை வரும். அப்போ தம்பி என்ன இதாரு ஃபோன்லாம் இருக்கா. பொண்டாட்டிய தோட்டத்தை விட போன தோட்டத்தை தான் கூட. இந்த சொறி பிடிச்சவன் கையும் செல் பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காதாம், சுரண்டிக்கு தானே இருக்குமா வேண்ட மாதிரி என் நேரமும் அதில் அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு சலாம், போனை பிடிச்சி தான் அஸ்ஸலாமு அலைக்கும் ரெண்டாவது சலாம். நாம ஜும்மா வச்சு இருப்போம், முன்னுக்கு இருக்கிறோம் கொமெண்ட் அடிப்பேன். ஜும்மாவை லைவ் போட்டுருவாங்க, அதுக்குள்ளே கேட்டு கொமெண்ட் அடிக்கணும். ரே ஜும்மாவை கேளண்டா, ஏன்டா போனுக்குள்ளே அதை கேட்கணுமா? அப்போ சுப்ஹானல்லாஹ், அந்த தொழுது போட்டு திக்ர செய்வோம், இஸ்திக்பார் செய்வோம், குர்ஆனை கொஞ்சம் ஓதுவோம், ஒரு ஹதீஸை வாசி. ஃபோன் அப்போ என்ன நடக்குதுன்னா ஃபோன் நம்மளை பாவிக்குது. வேண்ட ஃபோன் பாவிக்கிறதுக்கு தான் ஃபோன் நம்மளை பாவிக்குது. நம்மளை பாவிக்கிறதுக்கான எல்லா ஆப்புகளையும் நம்ம உருவாக்கிட்டோம். இந்த ஆப்புகள் எல்லாம் சின்ன சின்ன விஷயம் இல்லை, கூட்டி கொடுக்குற ஆப்புகள். நான் பேர் சொல்ல விரும்பலை, அதுகளை டவுன்லோட் பண்ணி விட்டு அவங்களோட ஃபோனில் ஓடுற இந்த டேட், மேலா ஃபீமேலா, மேரேட் அன்மேரிடா, உங்களோட லாங்குவேஜ் என்ன, இதெல்லாம் நீங்கள் அந்த ஃபோனில் போட்டுட்டீங்க. இந்த ஃபோன் உங்களை ஒரு ஃபிக்சர் ஒன்று எடுத்து அது வச்சுக்கிரிக்கும். அந்த சில அப்புகளை திறந்தோன்னே உங்களோட வயசுக்கு உங்களோட வயசுக்கு இன்னொரு ஆள் இதே எப்போ திறந்திருக்கார், ஆன்லைனில் இருக்கார், வேணுமான்னு கேட்கும். அவளை நம்பர் உங்களுக்கிட்ட சேவும் இல்லை, உங்களோட நம்பர் அவளுக்கிட்ட சேவும் இல்லை. ஹாய் என்ற ஒரு மெசேஜ் போடையான்னு கேட்கும். ஓமண்டா மறுவா. அதுதான் த க்ரஷ். இதில் சந்திச்சாக்கள் தங்கமான மாப்பிள்ளை இருக்கும், ஒருத்தனோட ஃபோனில் இருப்பான். அவனோட முகத்தை பார்த்தா பார்க்கல, ஓடிக்கு போகலாம் தெரியும், ஒரு கால் முடமன்ட்டு. அப்போ இந்த ஃபோன் சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த கூகுள் ஒத்து கேட்குது, இந்த கூகுள் ஒத்து கேட்குது. இந்த ஃபோனை இதில் நெட் ஒன்றில் இருக்கும்போது உங்களோட ஃபோனை சும்மா வச்சு போட்டு நீங்கள் ஒரு சப்ஜெக்டை பற்றி கதைங்கள். ஒரு கார் ஒன்று வேண்டணும், பைக்கில் ஒன்று எடுக்கணும், புது வண்டி ஒன்று எடுக்கணும் சும்மா ரெண்டு மூணு தரம் கதைங்கள் கதைச்சு போட்டு சும்மா நீங்கள் போங்களேன் ஃபேஸ்புக்குள்ளே, கார் இருக்கு வேணுமாண்டு கார் சேல் போட்டிருப்பான்.
நீங்கள் ஒரு தரம் ஏதாவது ஒன்றை தேடுங்களேன், நீங்கள் ஒரு தரம் ஒரு விஷயத்தை தேடுங்களேன், உங்களோட யூடியூப்பில் உங்களோட ஃபேஸ்புக்கில் ஒன்றை தேடுங்களேன். நீங்கள் எப்போ திறந்தாலும் அது அட்வான்ஸ் எப்போ கொண்டு வந்திருக்கு, அது அதை விட சூப்பர்ன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. விளங்கிட்டா? அப்போ இது என்ன செய்யுதுன்னா, இவர் என்னத்தில் இன்ட்ரெஸ்ட் ஆனவர், செக்ஷுவலில் போகிறாரா, பாட்டு கேட்காரா, பகடி பார்க்காரா, படம் பார்க்காரா, பொம்பளையை தேறாரா, ஆம்பளையை தேறாளா, என்னத்தை தேறாள், என்ன திங்ஸுகள் இவளுக்கு தேவை, எதை இவ சர்ச் பண்ணுறா, எந்த லாங்குவேஜில் இவ இருக்கா, இந்த ஃபோன் முழுக்க நம்மளை அப்படியே டயக்னோஸ் பண்ணி நம்மளை அப்படியே வச்சுக்கிட்டு நமக்கு தேவையானதை தந்துக்கிட்டு இருக்கிறதால இந்த ஃபோனில் வலுதாகிற நம்முடைய சனம். விளங்கிட்டா? அப்போ இந்த ஃபோன் என்ன செய்யுதுன்னா நம்மளை பாவிக்குது. இல்லைன்னு சொல்லலாமா? இந்த ஃபோன் நம்மளை பாவிக்குது. நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காய், நீ எங்கே போகிறாய், ஃபோன் மிஸ் ஆனாலே லொக்கேஷனை போட்டு கண்டுபிடிக்கமா இல்லையா, கிட்ட போய் தாங்க போனு கேட்கும். அப்போ இந்த ஃபோனை நம்மளை தேடுது, நம்மளை பிடிக்குது, நம்மளை பற்றி முழு தகவல் எடுக்குது, எல்லாம் எடுக்கும் எடுக்கு. அப்போ இது வந்து நம்மளோட விஷயத்தை தூக்கி வெளியில் இதுக்குள்ளே மடத்தனமான ஒரு வேலையும் செஞ்சுக்கிறோம் நம்மட ஆட்கள். இதுக்குள்ளே அந்த ஃபோனில் சும்மா பொண்டாட்டியோட இருந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ, அப்படி இப்படி இருந்துக்கிட்டு ஒரு வீடியோ போட்டு வைக்கிறேன். அது விரல் பட்டு மிஸ் ஆகுது. மற ரெண்டு பேரும் நஞ்சு குடிக்கிறேன், இல்லாட்டி வீடை விற்று போட்டு வெளியூருக்கு போடுறேன். தேவையா உங்களுக்கு இன்றைக்கு ஃபோன்? அதை அதையெல்லாம் பிடிச்சி இன்னொருத்தரை ஹேக் பண்ணுற ஹேக்கர்கள் பத்து வயசு பொடிய நிமிடிக்காது. டெக்னாலஜி அவங்களோட ஒரு ஃபோட்டோ இருந்தால் காணும், நீங்கள் படம் நடிப்பீங்க, எல்லாம் நடக்கும். ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்து. அப்போ பூ போட்டு போகிறேன்னா அதுக்கு போட்டோ எடுத்து நீ நினச்சிட்டி அந்த பூவை எடுக்க தெரியாண்ட ஒருத்தருக்கும் அதையும் எடுக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு வெப் வந்துச்சு. நீங்கள் பொண்டாட்டிக்கு முகத்துக்கு ஹார்ட் ஒன்றை போட்டு போட்டால் அதை டவுன்லோட் பண்ணி அந்த ஹார்ட்டை எடுத்து போட்டு அவள் ஆரண்டு பார்க்குறதுக்கும் பிள்ளைகளுக்கு தெரியும். நாங்கள் நுவரேலியாவில் இருக்கமெண்டு இவர் டக்குண்டு அவரை ஃபேஸ்புக்கில் போட்டுருவார். வீட்டில் இருக்கிற கள்ளம் பாப்பா மச்சான் நுவரேலியாவில் இருக்கார், இப்போ வெளிக்கிட்டாலும் நாலு மணி தேலமாகும் பூட்டோட அவன். நாம கள்ளனுக்கு ஐடியா கொடுக்குறேன். நாங்கள் நுவரேலியாவில் இருக்கோம், இந்தியாவில் நிற்கும், நாங்கள் வந்து ஊட்டியில் பாட்டியில் இருக்கோம். ஏண்டா ஆப்பா ஊட்டியிலையா அப்பாவோடா கேட்டேன்பா, அவனுக்கு தெரியும் தானே. ஐடியா கொடுக்கும். சும்மா மடத்தனமாக வேலைன்னு சொல்லிட்டு மர போலீஸில் போய் என்று வைக்கிறேன். உனக்கு தேவையா? நீ போனா போயிட்டு பாரு. எல்லாத்தையும் செல்வி எடுக்கிறதும், துண்டாலும் செல்வி, பாத்ரூம் போனாலும் செல்வி. நாங்கள் இன்றைக்கு புது கொமட்டு போட்டேன்ட்டு அதையும் செல்வி போட்டோம். அப்போ இந்த ஃபோனும் அனாச்சாரம், அந்நிய கலாச்சாரம், தேவையில்லாத தொடர்புகள், இதுகளெல்லாம் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாத்தை விட்டு நம்மளை தூரமாக்குது. நபியை பின்பற்றுறதுக்கு நமக்கு ரெடி இல்லை. இதெல்லாம் பின்பற்ற.